இன்று டத்தரான் புத்ராஜெயாவில் நடைபெற்ற 67வது சுதந்திர தின கொண்டாட்டத்திற்கு காலை சுமார் 4 மணி தொடங்கியே மக்கள் கூட்டம் அலையென திரளத் தொடங்கியது. காலை பெய்த மழையையும் பொருட்படுத்தாது மக்கள் ஒரு கையில் குடை, மறு கையில் தேசிய கொடியை ஏந்தியவாறு மெர்டேக்கா என்ற முழக்கத்துடன் ஆரவாரம் செய்து நாட்டின் மீதான தங்களின் நாட்டுப்பற்றை வெளிப்படுத்தினர்.
காலை சுமார் 7 மணிக்கு அரச அணிவகுப்புகளுடன் தொடங்கிய இக்கொண்டாட்டத்தில் அதைத் தொடர்ந்து இடம்பெற்ற அலங்கார வாகனங்களின் அணிவகுப்பு உட்பட பல்லின மக்களின் கவனத்தை ஈர்த்த படைப்புகள் கண்களுக்கு விருந்தாக அமைந்தன. 3 மணி நேரங்களுக்கு நடைபெற்ற இக்கொண்டாட்டத்தில் ஏறக்குறைய 1 லட்சத்திற்கும் அதிகமான மக்கள் அப்பகுதி முழுவதும் நிறைந்திருந்தனர். ஆண்டிற்கு ஒருமுறை மட்டுமே இதுபோன்ற நிகழ்ச்சிகளை காண வாய்ப்பு கிடைப்பதால் அதனை ஆண்டுதோறும் தவற விடுவதில்லை என்று தேசிய தின கொண்டாட்டத்தில் கலந்து கொண்ட சிலர் கூறினர்.
ஃபர்ஸ்ட் டைம் வந்துட்டு நான் பிள்ளைங்களை கூட்டிட்டு வந்து காட்டுறதுக்காகவே நான் இதுக்கு ஒரு மாதம் வேலை செஞ்சேன். ஆக்சுவலி ஒரு மாதம் வந்துட்டு சட்டை வாங்குறதுலையும் இருந்து சரி, அவங்களுக்கு இந்த செலிப்ரேஷன் எப்படி இருக்குன்னு சொல்லி காட்டுறதுலையும் சரி, நான் ரொம்ப சந்தோஷப்பட்டேன். ஸோ இன்னைக்கு ஃபைனலாக வந்துட்டேன். நான் ரொம்ப ஹாப்பியாக கருதுறேன். நான் நினச்சா ரொம்ப ஸ்மாலாக இருக்கணும், பட் நான் நினச்சதை விட அதிகப்படியாக இருக்கு.
இன்னைக்கு இவ்வளோ சந்தோஷமா இருக்குன்னா எப்படி நம்மளுக்கு இந்த மெர்டேக்கா நம்மளுக்கு கிடைச்சது. ஸோ அதை மட்டும் நம்ம என்றைக்கும் மறக்கக்கூடாது. அதனால என்னோட பிள்ளைங்களை வருஷம் வருஷம் நான் கூட்டிகிட்டு போவேன். மெர்டேக்கா என்ன, ஏன்னா இப்போ உள்ள பேத்துக்கு தெரிய மாட்டேங்குது விஷயம், எப்படி நம்ம போராடி நம்ம வந்தோன்னு. ஸோ அந்த மனசில் இருந்துச்சுன்னா நம்ம வந்து நம்ம இன்னும் நோக்கி நல்லா போகலாம்.
காலையில் 6 மணி கிளம்பி வந்தோம். ரொம்ப ஸ்ட்ரகிள்ஸ்லாம் தாண்டி தான் வந்தோம். பட் yet இங்கே வந்து இதை பார்க்குறப்ப, இந்த காட்சி பார்க்குறப்ப ரொம்ப பெருமையாக சந்தோஷமாக இருக்குது. நிறைய விஷயங்கள் செஞ்சு வச்சுருக்காங்க நம்மளுக்காக. ஸோ ரொம்ப நல்லா இருக்குது பார்க்கறதுக்கு. பிள்ளைங்கள்லாம் கூட்டிகிட்டு வந்து அவங்களுக்கும் இது ஒரு புது அனுபவம்.
அதேவேளையில் நாட்டின் அமைதிக்கும் சுபிட்சத்திற்கும் வழிவகுக்கும் பல்லின மக்களின் ஒற்றுமை மற்றும் ஒருமைப்பாட்டை பிரதிபலிக்கும் வகையில் இக்கொண்டாட்டம் அமைந்ததாக இதில் கலந்து கொண்ட மலாய் மற்றும் சீனர்கள் சிலர் Bernama செய்திகளிடம் தெரிவித்தனர்.
Bagus, pertama kali datang jadi excited, nampak real punya lah. Banyak parade, yang main sekali saya datang, saya nak tengok itu pesawat.
Untuk hari ini saya lihat rakyat Malaysia memang betul-betul bersatu padu lah. Semua berkumpul ingin melihat sendiri perarakan kebangsaan untuk kira celebration bersama-sama lah.
எனவே ஜிவா மெர்டேக்கா ஹரி கெபாங்சான் எனும் கருப்பொருளில் கொண்டாடப்பட்ட இவ்வாண்டின் சுதந்திர தினம் மக்களின் தேசப்பற்றை வெளிப்படுத்தும் நாளாக மட்டுமின்றி மக்களிடையிலான நல்லிணக்கத்திற்கும் வழிவகுத்துள்ளதை இங்கு காண முடிந்தது.
பிறந்த மண்ணின் மாண்பை காப்பதும் மரியாதை செலுத்துவதும் குடிமக்களின் கடமையாகும். நாட்டின் அமைதிக்காக போராடிய தலைவர்களுக்கு மரியாதை செலுத்துவது நமது கடமை மட்டும் அல்லாது தேசப்பற்றை எடுத்துணர்த்தும் ஒரு வழியாகும். அவ்வகையில் முன்னோர்கள் போராடி பெற்ற சுதந்திரத்தை பேணி காத்து வேற்றுமைகளை களைந்து ஒற்றுமையோடு செயல்படுவோம். அனைவருக்கும் சுதந்திர தின நல்வாழ்த்துக்கள். Bernama தமிழ் செய்திகளுக்காக நான் கமலி காளிதாஸ்.